17 வயது சிறுவன் கடத்தல் வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோர் 2:30 மணிக்கு ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி தெரிவித்த நிலையில் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை ஆரம்பித்த நிலையில் எந்த தொகுதி எம்எல்ஏ நீங்கள், எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றீர்கள் என நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர்ந்து தற்போது நம்முடன் செய்தியாளர் ராகவேந்தர் இணைகிறார். வணக்கம் ராகவேந்தர், தற்பொழுது பூவை ஜெகன்மூர்த்தியிடம் நீதிபதி சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். திருவள்ளூர் களம்பாக்கம் பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தேனியை சேர்ந்த பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டதற்காக காதல் திருமணம் செய்து கொண்ட அந்த இளம் பெண்ணை மீட்பதற்காக காதலனின் தம்பியான 17 வயது சிறுவனை கடத்திய வழக்கில் எம்எல்ஏ இருக்கக்கூடிய பூவை ஜெகன்மூர்த்தியார் மற்றும் அவருக்கு மட்டும் உதவியாக ஏடிஜிபி ஜெயராம் இன்று மதியம் 2:30 மணி அளவிற்கு இந்த வழக்கிற்காக, அதாவது முன்ஜாமீன் கோரிய வழக்கிற்காக இந்த வழக்கில் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி வேல்முருகன் உயர்நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் சரியாக 2:30 மணி அளவில் இந்த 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 வழக்கு தொடர்பாக ஆஜராக முதல் கட்டமாக ஏடிஜிபி ஜெயராமன் ஆஜராகி இருந்தார். இது அடுத்த கட்டமாக பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களும் இந்த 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 வழக்கு தொடர்பாக ஆஜராகி இருந்தார். இந்த முதல் கட்டமாக, அதாவது இந்த பூவை ஜெகன்மூர்த்தி வருகைக்காக சற்று நேரத்தில் தள்ளி வைக்கப்பட்டதை அடுத்து இந்த வழக்கு தொடர்பாக இந்த விசாரணையானது துவங்கப்பட்டது. இந்த சிறுவன் கடத்தல் வழக்கு புரட்சி பாரத கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தியார் மீது இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கிய போது முன்ஜாமீன் மனு விசாரணைக்கு புரட்சி பாரதம் தலைவர் ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராம் ஆகியோர் விசாரணைக்கு முன் ஆஜராகியிருந்தனர். கூலிப்படையினர் யாரும் கடத்தவில்லை, ஈடுபடுத்தவில்லை, கூலிப்படையை ஈடுபடுத்தியதாக காவல்துறை கூறுவது தவறு என்று ஜெகன்மூர்த்தியார் தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். எந்த தொடர்பும் இல்லை, காவல்துறையினர் இல்லை, பிரச்சனை காரணமாக ஒரு அதிகாரியை இழுக்க முயற்சிக்கின்றனர். எம்எல்ஏவாக உள்ள ஜெகன்மூர்த்தியை சந்திக்கத்தான் அவர் வருவார் என்றும் தெரிவித்திருந்தது. இது தொடர்பாக அரசு தரப்பானது தொடங்கப்பட்டது. அரசு சரத், டேவிட் வனராஜ் உள்ளிட்டோர் தனுஷ் வீட்டுக்கு சென்று அவரது சகோதரரை கடத்தியிருக்கின்றனர். அருகில் இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கும் அழைத்து சென்றிருக்கின்றனர். சிசிடிவி காட்சிகளும் உள்ளன. இது விவகாரம் தொடர்பாக ஜெகன்மூர்த்தியிடம் ஏடிஜிபியும் பேசியிருக்கிறார். அது தொடர்பான கால் ரெக்கார்ட்ஸும் தம்மிடம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஜெகன்மூர்த்தி இந்த கடத்தலில் தொடர்பு உள்ளது. இது சம்பந்தமாக வழக்கறிஞர் சரத்குமார், முன்னாள் காவல் அதிகாரி மகேஷ் செர்வி ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருப்பதாக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ஏடிஜிபியிடம் ஏடிஜிபி விசாரணை நடத்தப்படும். அது மட்டுமல்லாமல் அவரது ஓட்டுநரையும் விசாரணையானது விசாரிக்கப்படுவார் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. நீதிபதி இதனையடுத்து ஜெகன்மூர்த்தியிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். எந்த தொகுதி எம்எல்ஏ நீங்கள், எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என கேட்டதற்கு ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் 70,000 பேர் வாக்களித்திருக்கிறார். 70,000 பேர் வாக்களித்துள்ள நிலையில் அவர்கள் குரலாக சட்டமன்றத்தில் பேசத்தான் நான் வாக்களித்தனர். ஆனால் அதை மறந்து கட்ட பஞ்சாயத்து நடத்த மக்களால் ஓட்டளித்தனரா என்று அவர் கேள்வி எழுப்பினார். நீதிபதி கட்சி ஆரம்பித்து எத்தனை ஆண்டுகளாக ஆயிற்று என்று ஜெகன்மூர்த்தியிடம் கேட்டதற்கு 47 ஆண்டுகளானதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் உங்கள் கட்சி சம்பந்தப்பட்டதா அல்லது சாதாரண மனிதன் அல்ல, எம்எல்ஏவாக மக்கள் உங்களை பார்க்கின்றனர், எல்லோரும் மக்களுக்காகத்தான் இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது என்று அவர் நீதிபதி வேலுமுருகன் தெரிவித்திருந்தார். ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரியா எல்லோருக்கும் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் என்று தெரிவித்திருந்தார். தாங்கள் நம்பி வரும் மக்களை நீங்கள் ஏமாற்றுவது சரியா என்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். கட்ட பஞ்சாயத்து செய்ய உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது என நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். நீங்கள் எம்எல்ஏ தானே, நீங்க எங்கு போனாலும் தனியாக செல்ல வேண்டியதுதானே, எதற்கு பயப்படுறீங்க, தனியாக போகலாமே என்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். எம்எல்ஏவான நீங்கள் போலீசார் விசாரணைக்கு ஒத்துழைக்காவிட்டால் சாதாரண மக்கள் எப்படி ஒத்துழைப்பார்கள்? பதவியை தவறாக பயன்படுத்தினால் வேடிக்கை பார்க்க முடியாது. எம்பி எம்எல்ஏக்கள் உதாரணமாக இருக்க வேண்டும், மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று தவிர கட்ட பஞ்சாயத்து செய்ய யார் அதிகாரம் கொடுத்தது என்று கேள்வி எழுப்பினார். விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று நீதிபதி தற்போது தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறாக இரண்டு தரப்பிலும், அதாவது ஜெகன்மூர்த்தியார் தரப்பு வழக்கறிஞர் அவர்களும் அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் தற்போது நீதிபதி முன்னிலையில் தங்களது வாதங்களை முன்வைக்கப்பட்ட போது நீதிபதி வேல்முருகன் தற்போது அடுக்கடுக்கான கேள்விகளை ஜெகன்மூர்த்தியிடம் கேள்வி கேட்கப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக ஏடிஜிபி ஜெயராமிடம் இது தொடர்பாக கேள்வி எழுப்ப இருப்பதாகவும் தற்போது தகவலானது வெளியாகிறது. விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று நீதிபதி ஜெயராமன் நீதிபதி வேல்முருகன் தற்போது தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விசாரணை தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி. ஆள் கடத்தல் வழக்கில் ஏடிஜிபியை கைது செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆள் கடத்தல் வழக்கில் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினரான பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் ஆள் கடத்தல் வழக்கில் ஏடிஜிபியை கைது செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆள் கடத்தல் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் பூவை ஜெகன்மூர்த்தியிடம் நீதிபதி வேல்முருகன் பல்வேறு கேள்விகளை எழுப்பிய நிலையில் அதன் அடுத்தபடியாக ஏடிஜிபியை தற்பொழுது கைது செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் ஏடிஜிபியை கைது செய்து சிறையில் அடையுங்கள் என்று நீதிபதி வேல்முருகன் காட்டம் தெரிவித்துள்ளார். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, ஆள்கடத்தல் வழக்கில் ஏடிஜிபியை கைது செய்து சிறையில் அடைக்க நீதிபதி வேல்முருகன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். 17 வயது சிறுவனை கடத்திய வழக்கில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராம் உள்ளிட்டோரை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் இன்று பிற்பகல் ஆஜராக உத்தரவிட்டிருந்தார். அதன்படி பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் காவல்துறை ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோர் நீதிமன்றத்தில் இன்று தற்போது ஆஜராயிருந்தார்கள். பின்னர் இந்த வழக்கின் விசாரணை தொடங்கிய உடனாக பல்வேறு கேள்விகளை நீதிபதி வேல்முருகன் முன்வைத்தார். அதில் கூலிப்படையினர் யாரும் களத்தில் ஈடுபடவில்லை எனவும் கூலிப்படையினரை ஈடுபடுத்தியதாக காவல்துறை கூறுவது தவறு என்று ஜெகன்மூர்த்தி தரப்பில் வாதங்களானது முன்வைக்கப்பட்டது. எந்த தொடர்பும் இல்லை என்றும் காவல்துறையில் உள்ள பிரச்சனை காரணமாகவே ஒரு அதிகாரியை இழுக்க முயற்சிக்கின்றதாக அவர்கள் தரப்பிலும் வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் எம்எல்ஏவாக உள்ள ஜெகன்மூர்த்தியை அவர் சந்திக்க வருவார் என்று ஜெகன்மூர்த்தி தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அரசு தரப்பு சரத், டேவிட், வனராஜ் உள்ளிட்டோர் தனுஷ் வீட்டுக்கு சென்று அவரது சகோதரரை கடத்தியுள்ளதாகவும் அருகில் இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு அழைத்து சென்றதாகவும் சிசிடிவி காட்சிகளும் அதற்கு உள்ளதாகவும் இந்த விவகாரம் தொடர்பாக ஜெகன்மூர்த்தியிடம் ஏடிஜிபி பேசியிருக்கிறார் என்று அரசு தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. ஜெகன்மூர்த்திக்கு இந்த கடத்தலில் தொடர்பு உள்ளது என்றும் இது சம்பந்தமாக வழக்கறிஞர் சரத்குமார், முன்னாள் காவல் அதிகாரி மகேஸ்வரர் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்ததாகவும் அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து ஏடிஜிபியிடமும் அவரது டிரைவர்களும் விசாரிக்கப்படுவார்கள் என்றும் அரசு தரப்பில் உத்தரவாதமானது அளிக்கப்பட்டது. பின்னர் நீதிபதி பல்வேறு கேள்விகளை ஜெகன்மூர்த்தியிடம் முன்வைத்தார். அப்போது எந்த தொகுதி எம்எல்ஏ நீங்கள், எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றீர்கள்? அதற்கு பதிலளித்த ஜெகன்மூர்த்தி 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றதாக தெரிவித்தார். அப்போது 70,000 பேர் வாக்களித்த நிலையில் அவர்களின் குரலாக சட்டமன்றத்தில் பேசதான் தங்களுக்கு அவர்கள் வாக்களித்தார்கள் என்றும், ஆனால் அதை மறந்து கட்ட பஞ்சாயத்து நடத்ததான் மக்களால் உங்களுக்கு ஓட்டளிக்கப்பட்டதா என்ற ஒரு கேள்வியை நீதிபதி முன்வைத்தார். கட்சி ஆரம்பித்து எத்தனை ஆண்டுகளானது என்ற கேள்விக்கு 47 ஆண்டுகளானதாக ஜெகன்மூர்த்தி தரப்பில் பதில் அளிக்கப்பட்டது. இந்த விவகாரம் உங்கள் கட்சி சம்பந்தப்பட்டதா என்றும், சாதாரண மனிதர் அல்ல நீங்கள் எம்எல்ஏ, மக்களை யார் பார்ப்பது என்றும், எல்லாரும் மக்களுக்காகத்தான் பணிபுரிகிறார்கள் என்ற கேள்விகளை நீதிபதி முன்வைத்தார். தங்களை நம்பி வரக்கூடிய மக்களை நீங்களே ஏமாற்றுவது சரியா என்ற ஒரு கேள்வியும் நீதிபதி வேல்முருகன் முன்வைத்தார். கட்ட பஞ்சாயத்து செய்ய தங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது என்ற ஒரு கேள்வியும் நீதிபதி முன்வைத்திருக்கிறார். எம்எல்ஏவான நீங்கள் போலீசார் விசாரணைக்கு ஒத்துழைக்காவிட்டால் சாதாரண மக்கள் எப்படி ஒத்துழைப்பார்கள் என்றும், பதவியை தவறாக பயன்படுத்தினால் வேடிக்கை பார்க்க முடியாது என்று ஒரு நீதிபதி எச்சரிக்கை விடுத்தார். எம்பி எம்எல்ஏக்கள் உதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமே தவிர கட்ட பஞ்சாயத்து செய்ய யார் அதிகாரம் கொடுத்தது என்ற ஒரு கேள்வியும் நீதிபதி வேல்முருகன் முன்வைத்திருந்தார்.
விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று ஜெகன்மூர்த்தி தரப்புக்கும், அதே போல காவல்துறை தரப்பில் அவருக்கு எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லாமல் ஒழுங்கான முறையில் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் காவல்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டார்கள். மேலும் கட்சி போர்வை அரசியல் போர்வையில் ஆயிரக்கணக்கான வழக்குகளை அழைத்து வந்தால் நீதிபதி நான் பயப்பட மாட்டேன் எனவும், 1 லட்சம் பேர் வந்தாலும் கூட நான் நடவடிக்கை எடுப்பேன் எனவும் நீதிபதி வேல்முருகன் தெரிவித்திருக்கிறார். தங்கள் பெயரை சொல்லி உங்களது மாவட்ட செயலாளர்கள் வட்ட செயலாளரின் பெயரை தவறாக பயன்படுத்தினால் அந்த குற்றச்சாட்டில் உங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்றுதான் அர்த்தம். எனவே நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று ஜெகன்மூர்த்திக்கு நீதிபதி அறிவுரை வழங்கியிருக்கிறார். பின்னர் விசாரணையை ஒழுங்கான முறையில் நடத்த காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஏடிஜிபியை கைது செய்யவும் காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் எம்எல்ஏ ஆன பிறகு வாக்களித்த மக்களை ஏமாற்றக்கூடாது என்றும் விசாரணைக்கு தனியாக செல்ல வேண்டும், அதேபோல் போலீசார் அறிக்கை தாக்கல் செய்யட்டும், விசாரணைக்கு ஒத்துழைப்பு முழுமையாக அளியுங்கள் என்றும் ஏடிஜிபியை கைது செய்து சிறையில் அடைக்கவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். பின்னர் இந்த வழக்கின் விசாரணையை ஜூன் 26ஆம் தேதி தள்ளி வைத்த நீதிபதி காவல்துறை விசாரணையை அறிக்கையாக தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.